வணக்கம். விஜய் இல்லாமல் அதிமுக வெற்றி பெற முடியாது. அதிமுக திமுக தங்களது தலைமையில் கூட்டணியை உருவாக்கிவிட்டன. திமுக கூட்டணி ஏற்கனவே வலிமையாக உள்ளது. அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இணைந்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்திருந்த IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி, புதிய தமிழகம் கட்சி, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகள் அப்படியே அதிமுக கூட்டணிக்குள் வந்துவிட்டன. தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு கூட்டணி அமைப்பது என்பது பற்றி இன்று வரையிலும் தெளிவாக அறிவிக்கவில்லை. மிக விரைவில் டாக்டர் ராமதாஸை எடப்பாடி பழனிச்சாமி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார் என்ற செய்தி வெளிவந்த வண்ணம் உள்ளது. ஆனால் டாக்டர் ராமதாஸோ அதிமுகவோடு கூட்டணி அமைக்க விரும்பவில்லை. திமுகவோடு கூட்டணி அமைத்தால் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு 20 சீட்டுகளை பெறலாம். அதனால் மாநில கட்சி என்ற இழந்த அங்கீகாரத்தை மீண்டும் பெற முடியும். அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் முன்பு போன்று 4-5 இடங்களைத்தான் பெற முடியும். இதனால் அங்கீகாரத்தை பெற முடியாது. நாம் அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்றால் 7 இடங்களில் வெற்றி பெற வேண்டும் அல்லது 8% வாக்கு வங்கி வேண்டும். அதிமுக கூட்டணிக்கு சென்றால் முன்பு போன்று 23 தொகுதிகள் ஒதுக்குவார்கள் அல்லது 25 தொகுதிகளை ஒதுக்குவார்கள். அதில் நாம் போட்டியிட்டால் 8% வாக்கு வங்கியை பெற முடியாது. 7 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். அப்படியென்றால் திமுக கூட்டணிக்கு செல்வதுதான் சிறந்தது என ராமதாஸ் எண்ணியுள்ளாராம். அதே சமயத்தில் அன்புமணி ராமதாஸோ bjp எந்த கூட்டணியில் உள்ளதோ அந்த கூட்டணிக்கு செல்வதுதான் நமக்கு சிறந்தது. வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால் அதை வைத்து மாநிலங்களவை எம்பி ஆக்கி மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்று விடலாம் என அவர் கருதுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ராமதாஸோ, நீ அமைச்சராவதனால் எனக்கு எந்த பயனும் இல்லை, அதே சமயத்தில் கட்சியை காப்பாற்றுவதுதான் எனது முதல் வேலை என கூறி வருகிறாராம். இதனால் தந்தை மகனுக்கிடையே மிகப்பெரிய போட்டி நிலவி வருகிறது. மேலும் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுக்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வாக்கு வித்தியாசம் 3% தான் இருந்தது. மேலும் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக அதிமுக கூட்டணியில் இணைந்தால் கூட வெற்றிக்கு மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும். எனவே அதிமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒன்று நாம் தமிழர் கட்சி அவர்களோடு செல்ல வேண்டும் அல்லது தமிழக வெற்றிக் கழகம் செல்ல வேண்டும். இந்த இரு கட்சிகளில் ஒன்று அதிமுகவிற்கு சென்றால் மட்டுமே அதிமுக வெற்றி பெறுவது உறுதியாகும். எனவே எடப்பாடி பழனிச்சாமி ஒரு பக்கம் விஜயோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகமோ தாங்கள் யாரோடும் கூட்டணி அமைக்க மாட்டோம், எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குவோம், எங்களை நம்பி வருபவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்போம் என்று தொடர்ந்து கூறி வருகிறார்கள். மேலும் மும்பையைச் சேர்ந்த நிறுவனம் சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டது. அந்த கருத்து கணிப்பில் தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் 85லிருந்து 105 தொகுதிகளில் வெற்றி பெறும் என அந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. திமுக அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பின்னால் உள்ளது. அதாவது திமுக 65லிருந்து 85 இடங்களையும், அதிமுக 55லிருந்து 75 இடங்களையும், மற்ற கட்சிகள் 5லிருந்து 10 இடங்களையும் கைப்பற்றும் என கூறப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பு அனைத்துமே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய இமேஜை உயர்த்தியுள்ளது. அதே சமயத்தில் ஒரு சில சிறிய கட்சிகளோ இந்த கருத்து கணிப்பு விஜய் அவர்களால் பணம் கொடுக்கப்பட்டு செட் செய்யப்பட்டது, இதை யாரும் நம்ப வேண்டாம், கருத்து கணிப்பு கூறுவது அனைத்தும் உண்மையாகிவிடுமா என்ன, விஜய்க்கு ஏது அவ்வளவு செல்வாக்கு? அவர் ஒரு தேர்தலில் கூட போட்டியிடவில்லை. அப்படி இருக்கும்பொழுது அவர் எப்படி 105 தொகுதிகளில் வெற்றி பெற முடியும்? மேலும் விஜய் 2-3 தொகுதிகளில் வெற்றி பெறுவதே கேள்விக்குறி. அப்படி இருக்கும்பொழுது அவர்தான் அடுத்த முதலமைச்சர் என அந்த சர்வே கூறுகிறது. இதை ஒப்புக்கொள்ள முடியாது என கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பில் அடுத்த முதலமைச்சர் யார் என்ற தலைப்பில் இந்த கருத்து கணிப்பு நடைபெற்றது. இந்த கருத்து கணிப்பிலும் விஜய் இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார், மு.க. ஸ்டாலின் முதல் இடத்தை பெற்றிருந்தார், எடப்பாடி மூன்றாவது இடத்தை தான் பெற்றிருந்தார். எனவே விஜயோடு கூட்டணி அமைப்பதுதான் அதிமுகவிற்கு சிறந்தது. அதிமுக மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் விஜய் அவர்களின் ஆதரவு தேவை. எனவே விஜயோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்துங்கள். அவர் என்ன கூறினாலும் அதை நாம் செய்து விடலாம். ஆனால் 30 தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது. ஏற்கனவே பாஜக உள்ளது. அவர்கள் நம்மிடம் 60 தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள். ஆனால் 20ற்கு மேல் அவர்களுக்கு தர முடியாது. விஜய் வந்தால் அவருக்கு ஒரு 30 தொகுதியை தரலாம், துணை முதலமைச்சர் பதவியை வழங்கலாம். மற்றபடி அதிகமாக எதிர்பார்க்க வேண்டாம். தற்பொழுது நம்மோடு கூட்டணிக்கு வரட்டும், அவருக்கு எவ்வளவு பணம் வேண்டும் என்றாலும் கொடுக்கலாம் என எடப்பாடி கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் விஜய் தரப்பு இதுவரையிலும் அதிமுக கூட்டணியை உறுதி செய்யவில்லை. அவர்கள் தங்கள் தலைமையில் கூட்டணி என்பதில் உறுதியாக உள்ளார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த மண்டல மாநாடு மதுரையில் நடைபெற உள்ளது. எனவே அதற்கான பணிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். மிக விரைவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தென் மண்டல பூத் முகவர்களின் மாநாடு மதுரையில் நடைபெற உள்ளது. அதற்கான பணிகளை நடத்தி வருகிறார்கள். நன்றி.